السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. عن أبي مسعود البدري رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم أنه قال: المسلم إذا أنفق نفقة على أهله وهو يحتسبها فهي له صدقة. رواه مسند الدارمي. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் அல்ல அல்லாஹ்விற்கு. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னிறைவு பெற்ற நிலையில் குடும்பத்தை விட்டு செல்லுதல் பற்றியும், அந்த குடும்பத்தாருக்கு அந்த மனிதர் செலவழிக்கக்கூடிய அந்த செலவினங்கள் எவ்வாறெல்லாம் நன்மையாக அமையப்பெறுகின்றது என்பதை பற்றி உண்டான ஒரு தகவலை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு சொல்வாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்ட ஒரு செய்தி. அபு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, உக்பத் இப்னு அம்ர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா ஆகிய இருவரும் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸை நம்ம பார்க்குறோம். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இவ்வாறு சொல்றாங்க, அல் முஸ்லிமு, ஒரு முஸ்லிம், இதா அன்ஃபக நஃபகத்தன் அலா அஹ்லிஹி வஹுவ யஹ்தசிபுஹா, அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை நாடி தம் குடும்பத்தாருக்கு அந்த முஸ்லிம் செலவிட்டால் ஃபஹிய லஹு சதகத்தன், அது அவருக்கு தர்மமாக அமையும் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, இஸ்லாம் நமக்கு காட்டித்தரும் சிறந்த ஒரு பண்பு குடும்பத்தினருக்கு, நம் குடும்பத்தினருக்கு தாராளமான முறையில் செலவிட வேண்டும், கஞ்சத்தனம் செய்யக்கூடாது என்பதை நமக்கு உணர்த்தி காட்டக்கூடியதாகவும், குடும்பத்தினருக்கு தாராளமான முறையில் செலவிடுவதால் மகத்தான பரக்கத் நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றது என்பதை நமக்கு இஸ்லாம் உபதேசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக நமக்கு உணர்த்தி காட்டுறாங்க. அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை நாடி நமக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகள்ல இருந்து தாராளமான முறையில் நம்ம என்ன செய்யணும், நம்முடைய குடும்பத்தாருக்கு செலவினம் செய்யணும். அதாவது வீண் விரயத்திற்காக அன்றி நன்மைக்காக வேண்டி அவங்க நல்ல பசியார சாப்பிட வேண்டும், நல்ல அமல் செய்வதற்குண்டான அதாவது சக்திகள், அதே போன்று அவர்கள் இன்பம் பெறும் பொருட்டு எல்லா விதத்திலும் அவங்களுக்கு வேண்டி நம்ம என்ன செய்யறது, செலவிட்டால் அது தர்மத்தினுடைய ஒரு நன்மையாக நமக்கு எழுதப்படும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸை நம்ம பார்க்கிறோம்.
இந்த உபதேசத்திற்கு இணங்க ஒரு வரலாற்று செய்தியை நாம பார்ப்போம். சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, நான் மக்காவில் நோய்வாய்ப்பட்டிருந்த பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செஞ்சாங்க, உடல் நலம் விசாரிக்க வந்தாங்க. நலம் விசாரிக்கிறதுக்காண்டி என்ன செஞ்சாங்க, என்னிடத்துல வந்தாங்க. அப்போது நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல கேட்டேன், யா ரசூலல்லாஹ், என்னிடம் செல்வம் இருக்கின்றது, எனது செல்வம் முழுவதையும் தர்மத்திற்காக நான் மரண சாசனம் செய்து விடட்டுமா அப்படின்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன் கேட்டேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்டேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, வேண்டாம் என்பதாக பதிலளித்தாங்க. பிறகு நான் திரும்ப கேட்டேன், நான் பகுதியை மரண சாசனம் செய்து விடட்டுமா யா ரசூலல்லாஹ் அப்படின்னு சொல்லி நான் கேட்டேன். அதற்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் திரும்பவும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல, அப்படி என்றால் யா ரசூலல்லாஹ், மூன்றில் ஒரு பகுதியை நான் மரண சாசனம் செய்யட்டுமா அப்படின்னு சொல்லி நான் என்ன செஞ்சேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்டேன். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்றில் ஒரு பங்கா, மூன்றில் ஒரு பங்கு கூட அதிகம்தான் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு அடுத்த ஒரு விஷயத்தை சொன்னாங்க. அதாவது, நீங்கள் உங்கள் வாரிசுகளை மக்களிடம் கையேந்தும் ஏழைகளாக விட்டு செல்வதை விட அவர்களை தன்னிறைவு கொண்டவர்களாக விட்டு செல்வதே சிறந்ததாகும். அதாவது அவங்களுக்கு உண்டான சேகரிப்புகளை சரியான முறையில் செய்துவிட்டு அவர்களுக்குண்டான வசதி வாய்ப்புகளை தயார் செய்துவிட்டு செல்வதே மிகப்பெரிய ஒரு சிறந்த நன்மைகளாகும் என்பதாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நீங்கள் அவர்களுக்காக எதை செலவு செய்தாலும் அது நீங்கள் செய்த தர்மமாகும் அப்படிங்கிறத நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டு அடுத்தது சொல்றாங்க, எந்த அளவிற்கென்றால் நீங்கள் உங்கள் மனைவியின் வாயில் ஊட்டுகின்ற ஒரு கவள உணவும் கூட தர்மமாகவே உங்களுக்கு எழுதப்படும். அல்லாஹ் உங்களுக்கு நீண்ட ஆயுளை அளிக்கக்கூடும். அப்போது மக்களில் சிலர் உங்களால் பயன் அடைந்திடவும் வேறு சிலர் உங்களால் இழப்புக்குள்ளாகவும் கூடும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு இவ்வாறு சொன்னாங்க என்பதாக சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவங்க என்ன செஞ்சாங்க, இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, ஆக இதை கொண்டு நோக்கம் என்ன என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது, தம்முடைய குடும்பத்திற்காக தாராளமாக செலவிட வேண்டும் என்பதையும், அவ்வாறு செலவிடுவது தர்மம் என்பதையும், உங்களின் சந்ததிகளை பிறரிடம் கையேந்தும் ஏழைகளாக விட்டு செல்லாதீர்கள் என்பதையும் உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. அது மட்டுமல்லாது நம்முடைய மனைவியிடத்துல நம்ம கண்ணியமான முறையில நல்ல பண்போடு நல்ல செயல்பாடோடு, அதாவது அவங்களுக்கு உணவு ஊட்டி விடுவது கூட ஒரு கவலை, உணவை ஊட்டி விடுவது கூட தர்மம் நன்மை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டி, உங்களுடைய குடும்பத்துக்கு மத்தியில நீங்க என்ன செய்யுங்க, இப்படி சரியான முறையில நீங்க நடந்துக்கிடுங்க, அது உங்களுக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில ஒரு பரக்கத்தை தரக்கூடியதாக இருக்கும் என்பதை அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்தி காட்டியிருக்கின்றார்களே. ஆனால் அத்தகைய நல்ல பண்போடு நாம வாழணும். அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகள்ல இருந்து நாம என்ன செய்யணும், தாராளமா செலவிட வேண்டும். அப்படி செலவிடுவதால் தான் என்ன செய்யும், நமக்கு மேலும் மேலும் அல்லாஹு தாலா பரக்கத்தை தந்துகிட்டே இருப்பான். அப்படி வீண் விரயத்தின் மூலமாக நம்ம என்ன செய்யக்கூடாது, அதை ஈடுபடுத்தாம நல்ல வழியில நம்ம நம்முடைய குடும்பத்துக்கு செலவழிச்சோம்னா அது மகத்தான நன்மையை தரும் அப்படிங்கிறத நமக்கு இந்த ஹதீஸ் உணர்த்தக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் எதை நீங்கள் தர்மம் செய்தால் அதற்குண்டான நன்மை கிடைக்கும் அப்படிங்கிறத இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் பார்ப்போம். எல்லாமல்ல அல்லாஹ் நல்ல பண்புகளோடு குடும்பத்திற்கு தகுதியான நல்ல தலைவராக அல்லாஹு தாலா நம்மை ஆக்கி, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய மனைவி, நம்முடைய பெற்றோர்களுக்கு நாம் செய்யக்கூடிய கடமைகளை சரியான முறையில் செய்து அதற்கான நன்மைகளை ஈருலகிலும் பெறுவதற்கு வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.